Welcome to Ramesh Real Estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இந்த வீடியோ வழினால் நம்மளுக்கு அடுத்த வீடியோ ஆகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 75 சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப ரொம்ப பக்கமாக, மெயின் ரோடு வந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டருங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெரிய வீட்டு ஏரியாவில் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாக்கிய தண்ணி வாயுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வந்துருங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கட் ரோடு பேசுங்க, பின்னாடியும் வழிப்பாதை இருக்குங்க. ரெண்டு பக்கம் இந்த பூமிக்கு ரோடு பேசுங்கிறது வந்துருங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலே இருக்குது பாருங்கள். வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் எப்படி நல்லா இருக்குங்க. சுற்றி வருமா தென்னந்தோப்பு தான் விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. மொத்த ஏரியா 75 சென்ட்டுங்க. சின்ன ப்ராப்பர்ட்டியெல்லாம் மெயின் ரோடுக்கு பக்கத்தில் சேலுக்கு இல்லைங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப ரொம்ப பக்கம்ங்க. இது ஒரு சென்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 62,000 ரூபா சொல்கிறாங்க. இதுலேயும் நம்மளுக்கு பேச்சுவார்த்தைக்கு உட்படுதுங்க. கட் ரோடு பேசே வந்துருங்க பூமி. இந்த பூமி பார்க்கணுன்னா என்கிட்ட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 9751277783. நன்றி, வணக்கம்.